நம்ம ஒரு பஞ்சாயத்து மரம், அரச மரம், அரசவை மரம், இப்படி ஒரு உயிரோட்டமாக இருக்கக்கூடிய அரச மரத்து அடியில் ஒரு பாரம்பரியமான நகரத்தில் இருந்து எல்லா மக்களுக்கும், தமிழ் உறவுகளுக்கெல்லாம் இந்த அரச மரத்தின் அவசியமும் ஒரு புரிதலும் அத்தியாவசியமாகுது. அப்பேற்பட்ட ஒரு அரச மரம் எப்படி ஆளுமையை கொடுக்குது, இயற்கையோடு இணையுது, மக்களை இணைக்குது, ஒரு கிராமத்துடைய அடையாளமாக இருக்குது, அது ஆன்மீக அறிவியலை எவ்வாறு கட்டமைக்குது ஒரு கிராமத்திற்கு, அந்த பகுதிக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பயோ கம்யூனிகேஷன். அப்போ உயிரின தகவல் தொழில்நுட்பம். அப்போ உயிரின தகவல் தொழில்நுட்பத்தில் பல்வேறு உயிரினங்களுக்கான ஜமிக்கைகள் இயற்கை கோள்களோடு இணையும் பொழுது அது சூரியனுடைய ஆற்றலும் சந்திரனுடைய ஆற்றலும் எவ்வாறு உயிர் உடல் தத்துவத்தை கட்டமைக்கிறதோ அப்பேற்பட்ட பேரறிவு ரகசியம்தான் இந்த அரச மரம். அரச மரம் ஒரு 5 வருஷம் வளரும், 10 வருஷம் வளரும், 15 வருஷம் வளரும் அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு பல்லாண்டு மரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழக்கூடிய ஒரு அற்புத மரம். அந்த மரத்தை நம்ம எவ்வளவு அற்புதமாக பராமரிக்கிறோமோ அது மாதிரி 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள், 400 ஆண்டுகள் அப்படி ஏற்றிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட பல்லாண்டு மரங்களை தான் நம்மளுடைய முன்னோர்கள் போற்றி பாதுகாத்தாங்க. அந்த வகையில் ஆலமரமாக இருக்கட்டும், வேப்ப மரமாக இருக்கட்டும், இலுப்ப மரமாக இருக்கட்டும், வன்னி மரமாக இருக்கட்டும், மகிழ மரமாக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், இப்படி அனைத்து வகையான மரங்களும் தல விருட்சங்களாக செயல்பட்டன. அதுதான் இயற்கை இணைப்பான், இயற்கை ஆண்டனா. அதாவது ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய மின் ஜமிக்கைகளை பூமியோடு இணைத்து அந்த உயிரினங்களுக்கான இனப்பெருக்க ஆற்றலை நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக, விபத்துக்கள் இன்றி, ஊனமின்றி, மரணமில்லா பெருவாழ்வுக்கு வழிவகுக்கிறது இந்த அரச மரம். அப்ப ஆளுமை சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆற்றல் பேரறிவை கொடுக்கறதுனால அதனுடைய காற்று உற்பத்தி இயக்கம் மிக செறிவூட்டப்பட்டது. ஆக இயற்கை கோள்களோடு இணைந்த ஆற்றல்ல மிக நேர்த்தியான ஆற்றலோடு சூரிய ஒளி கொள்கையில அது காற்றை உற்பத்தி செய்து ஏனைய உயிரினங்களுக்கு ஆகாய மார்க்கத்தில் நிலை எல்லா உயிரினங்களும் மிக சிறப்பான வாழ்வியலை வாழ்றாங்க. அப்ப ஒவ்வொரு கிராமத்திற்கும் அடையாள மரங்களும் தல விருட்சங்களும் ஆரோக்கிய மேம்பாட்டு கர்ப்ப கிரகங்களும் இருக்கணும். இப்ப எப்படி ஒரு பலாமரத்துக்கு மாபெரும் ஆற்றல் இருக்கிறதோ, ஒரு புளிய மரத்திற்கு எவ்வாறு ஆற்றல் இருக்கிறதோ, ஒரு இலந்தை மரத்திற்கு எவ்வாறு ஆற்றல் இருக்கிறதோ, அப்பேற்பட்ட ஆற்றலை எல்லாம் காட்டி மரங்களில் அரசராக அரச மரம் இருக்கு.
இந்த அரச மரத்துக்கு கோள்களுடைய இயக்கமும் 9 கோள்களையும் இணைக்கக்கூடிய ஆற்றலில் முதன்மையாக இருக்கிறது. சூரிய ஆற்றலை கடத்துவதில் முதன்மையாக இருக்கிறது. சந்திரனுடைய ஆற்றலை கிரகிப்பதில் முதன்மையாக இருக்கிறது. பல்வேறு உயிரினங்களுக்கு உணவு படைப்பதில் முதன்மையாக இருக்கிறது. அதனுடைய இலை சருகுகள் மூலிகை மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆகவே தமிழ் பாரம்பரியத்தில் ஊரணி கரைகளில், கம்மா கரைகளில் அரச மரத்தை நட்டு பாதுகாத்து அதனுடைய சருகுகள் நீர்நிலைகளுக்கு போய் அந்த தண்ணீர் குடிதண்ணீர் ஆதாரமாக பயன்படும் போது ஒரு மனிதனுடைய வித்து என்பது வீரியமாக செயல்பட்டது. இது மட்டுமா, இதற்கு பிறகு அந்த அரச மரம் வாழ்வியலை கட்டமைச்சது. எப்படி ஆபத்தில்லாத வாழ்வியலை கட்டமைச்சது? இந்த அரச மரத்தில் வந்து 108 முறை 9 கோள்கள் 12 ராசி, 12 ராசியையும் 9 கோள்களையும் இணைப்பதற்கு உகந்த மரம் அரச மரம். அந்த 12ஐயும் 9ஐயும் பெருக்குனீங்கன்னா உயிரெழுத்து தத்துவத்தின்படியும் 9 கோள்களின் ரகசியத்தின்படியும் பெருக்குனீங்கன்னா 108. 108 முறை சுத்துனீங்கன்னா அவங்களுடைய வம்சாவளியே 108ல் போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப 108ங்கிறது ஆம்புலன்ஸ் ஆபத்து. 108ங்கிற ஆபத்துக்கு செல்லாமல் இருக்க அரச மரத்தை சுற்றி அறிவியலோடு மனநிலையை ஒழுங்குபடுத்தி ஆபத்தில்லாத வாழ்வியலுக்கு அரச மரம், அரசாட்சி வாழ்வியலுக்கு அரச மரம், திருமண பந்தத்திற்கு அரசாணி அரசங்குச்சி, வாழ்வியலில் கோலச்சுவதற்கு அரச மரம் அரசாங்கம். ஆகவே ஒரு அரசாங்க கட்டமைப்பு என்பது உறுதியானது, ஒரு அரச மரத்தின் அச்சாணி என்பது உயர்வானது. ஆக கிராம வாழ்வியலை இணைப்பதும் நகர வாழ்வியலை இணைப்பதும் அரச மரங்களே. அரசாட்சியே அரச மரமாக என்றும் நீண்டு நெடிய வாழ்வியலில் வாழ வேண்டும். அரச மரங்களை நடுவோம், அரசாட்சி புரிவோம், தமிழ் பாரம்பரியத்தில் உயர்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.